Hello friends, welcome to Gomathi's Kitchen. இனி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பீர்க்கங்காய் புளிக்கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கடையெல்லாம் நல்ல ஒரு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, இட்லி தோசை சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வாங்க இந்த பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பீர்க்கங்காய் புளிக்கடையல் பண்ணுறதுக்காக ஒரு சட்டியில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு ஓரளவு இந்த மாதிரி பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்தா போதும். இப்போ போட்டிருக்கிற கடுகு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம், நான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கினது 3/4 கப்பு சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நான் ஒரு 8 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வெந்து வர மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதுக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அது நல்லா வெந்து வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வெந்து வதங்கினதுக்கு அப்புறமா 200 கிராம் அளவுக்கு பீர்க்கங்காயை தோலை சீவிட்டு நறுக்கி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நறுக்கினதோட அளவு ஒரு 3 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறோம், ஸோ மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்குறோம். ரெண்டுமே காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. இதுலேருந்து நல்லா தண்ணி விட்டு உங்களுக்கு வெந்து வந்துடும். எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா வதங்கி உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா வந்து நிறம் மாறி சுருங்கி இந்த அளவுக்கு வெந்திருக்கும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து புளி தண்ணி சேர்க்க போகிறோம். புளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை 1 கப் அளவுக்கு தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்னொரு 1/2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கொதிச்சு இந்த புளி தண்ணி வற்றி இன்னும் நல்லா வந்து பீர்க்கங்காய் வெந்து வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 8-10 நிமிஷமாக கொதிக்க வச்சுருந்தேன். அந்த புளியோட பச்சை வாசனைலாம் போய் அந்த பீர்க்கங்காயும் நல்லா வெந்து வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம கடைய போகிறோம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி மத்து இருந்துச்சுன்னா கடைஞ்சிக்கோங்க. இல்லை ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் லைட்டாக கொர கொரப்பாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், அங்கங்கே அந்த பீர்க்கங்காய் அதே மாதிரி அந்த வெங்காயமும் தெரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளை போட்டு கலந்து விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதனால் ஒரு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசை சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பீர்க்கங்காய் புளி Chutney செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.